உத்தரப்பிரதேசத்தில் 80 இடங்களிலும் பாஜக வெற்றி பெறும் என்று modi யினுடைய அடிமை ஊடகங்கள் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? உத்தரப்பிரதேசத்திலிருந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் 80 இடங்களிலும் பாஜக வெற்றி பெறும் என்று modi யினுடைய அடிமை ஊடகங்கள் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? உத்தரப்பிரதேசத்திலிருந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் டேனிஷ் அலி, மற்றொருவர் ஷியாம் சிங் யாதவ். இந்த 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தற்போது காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இணைந்து பாரத் ஜோடோ நாய் என்று சொல்லக்கூடிய அந்த பயணம் உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்த்திய போது அது வெற்றிகரமாக நடந்திருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு மிக முக்கியமான ஆதாரம். 2 மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள் என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. உங்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும், ஒரு வாரத்திற்கு முன்னால் இதே மாதிரி மற்றொரு பாராளுமன்ற உறுப்பினர், காசிப்பூர் எம்பியாக இருக்கக்கூடிய அப்துல் அன்சாரி, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? அவர் சமாஜ்வாடி கட்சியில் இணைஞ்சிருக்கிறார். இந்த இணைந்த எம்பிக்கள் எல்லாம் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்றால் பிஎஸ்பி என்று சொல்லக்கூடிய கட்சி, மாயாவதியினுடைய கட்சி. மாயாவதியினுடைய கட்சி உத்தரப்பிரதேசத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன செய்து கொண்டிருக்கிறது? பாஜகவிற்கு அடிவருடியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இல்லையா? இன்றைக்கு உலகமே, அதாவது இந்த முறை பாஜக வெற்றி பெற்றால் இந்தியாவில் தேர்தலே இருக்காது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நேரத்துல, இந்தியா மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்கக்கூடிய நேரத்துல தனித்து போட்டியிடுவேன், எல்லாரும் ஒண்ணுதான் இப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் ரொம்ப அபாயகரமானவர்கள். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல திமுகவும் ஒண்ணுதான், பாஜகவும் ஒண்ணுதான், காங்கிரஸும் ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான் இப்படின்னு பேசுறவன் ரொம்ப டேஞ்சரானவன். அப்படி எவன் பேசுறாலும் ரொம்ப அபாயகரமானவன், இந்திய நாட்டிற்கு எதிரானவன். இந்தியாவிற்கு எதிரான கட்சி, இந்திய மக்களுக்கு எதிரான கட்சி பாஜக RSS தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை ஆரம்பத்தில் சொன்னலே 80 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அவன் சொல்றான். சொல்லுவான், அவன் சொல்லுவான், அவன் எல்லாம் சொல்லுவான். 70 இடங்கள், அது 72 இடங்களாக மாறும். கூட்டணியோடு ஒரு 78 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரசும் இணைந்த பிறகு தற்போது வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ ஒரு 30 இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அங்கே வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். 30 இடங்களை இழந்தால் பாஜக இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்திற்கே வராது. ஏன் காங்கிரஸ் கட்சியை நோக்கி எம்பிக்கள் படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அது உத்தரப்பிரதேசம் மாதிரியான பாஜகவினுடைய சோதனை கூடங்கள் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களிலிருந்து இப்படிப்பட்ட படையெடுப்பு காங்கிரஸை நோக்கி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த மக்கள் மாற்றி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா மிக முக்கியமான செய்தி என்பது உத்தரப்பிரதேசம் இந்தியாவிலேயே அதிகமான வேலை வாய்ப்பின்மையை சந்திக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று உத்தரப்பிரதேசம். modi யும் amithsha வும் சொல்கிறார்களே மற்ற மாநிலங்களில் போய் உத்தரப்பிரதேசம் மாதிரி கத்துங்க அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? modi amithsha வும் ஒப்புக்கொள்ளணும். தமிழ்நாடை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், கேரளாவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், அப்படிதான் சொல்லணும் இல்லையா? ஏன்னா இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் இந்தியாவிற்கே பல விஷயங்களில் முன்னுதாரணமாக இருக்கிறது. வளர்ச்சியாகட்டும், வேலை விஷயங்கள் ஆகட்டும், தாய்மொழியை மதிப்பதில் ஆகட்டும், அல்லது இங்கு இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகளாகட்டும், தனிநபர் வருமானமாகட்டும், எல்லாவற்றிலுமே இன்றைக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மாநிலம் அது கேரளமும் தமிழ்நாடு தான். அதில் யாராவது மறுக்க முடியுமா? அப்படி என்றால் உத்தரப்பிரதேசத்தில் தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தால் 400 இடங்கள் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய modi க்கும் amithsha விற்கும் 100 இடங்களை கூட 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்திய மக்கள் கொடுக்க மாட்டார்கள் என்பதை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.